வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக சாந்தி சங்கர். புழல் பகுதியில் தாமஸ் கார்மெண்ட்ஸ் திறப்பு விழா. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா பங்கேற்பு. சென்னை புழல் கேம் GNT சாலையில் புழல் சுற்றுவட்டார வியாபாரிகள் நல சங்க தலைவர், வடசென்னை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் எம் தாமோதரன் என்பவருக்கு சொந்தமான தாமஸ் கார்மெண்ட்ஸ் புதிய துணிக்கடை திறப்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வடசென்னை வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் கொளத்தூர் SMP Chelladurai தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேரமைப்பின் தலைவர் AM Vikramaraja சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய துணிக்கடையை திறந்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இதில் சென்னை மாநகர இளைஞரணி அமைப்பாளர் AMV Pratap ராஜா முன்னிலை வகித்தார். இதில் கௌரவ தலைவர் பி சரவணபோஸ், துணைத் தலைவர் கலைமணி தனவேல், செயலாளர் பி கார்த்திக், பொதுச் செயலாளர் என் பாலசுப்ரமணியன், பொருளாளர் எஸ் அகஸ்டின், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் ஜே உமாசங்கரி உள்ளிட்ட வியாபார பெருமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் மாட்டு தலைவருங்க.
அடுத்த பில்லு, அடுத்த பில்லு.
உள்ள போ, நீ உள்ள போ.
வீடியோ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.